சென்னை ஹைகோர்ட்ல இருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். சென்னை ஹைகோர்ட்ல இருந்து டைபிஸ்ட் கிளர்க் காலி பணியிடம் நிரப்புவதற்கான பல அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சென்னை ஹைகோர்ட்டின் கீழ் இயங்கும் புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்களில் காலியாக உள்ள டைபிஸ்ட் மற்றும் கிளர்க் பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக ஐம்பத்தி ஓரு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுல டைபிஸ்ட் பதிமூன்று காலி பணியிடமும், சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம், பிளஸ் டூ தேர்ச்சியுடன் ஆங்கில மற்றும் தமிழ் வழியில டைப்பிங் ஜூனியர் கிரேடு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஜூனியர் கிளர்க் இருபத்தி மூன்று காலி பணியிடம், சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் தமிழ் மற்றும் ஆங்கில டைப்பிங் ஜூனியர் கிரேட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஜூனியர் கிரேட் ஸ்டெனோ ஒன்பது காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் சுருக்கெழுத்து மற்றும் junior grade typing senior grade முடித்திருக்க வேண்டும். சீனியர் கிரேடு ஸ்டெனோ ஆறு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு, முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு அடிப்படை சம்பளம். ஏதேனும் ஒரு பட்ட படிப்புடன் ஆங்கில டைப்ரைட்டிங் சீனியர் கிரேடு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஆங்கிலத்தில் குறுக்கெழுத்து மற்றும் தமிழில் சுருக்கெழுத்து கிரேடு சீனியர் கிரேட் முடித்திருக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட அனைத்து விதமான பணிகளுக்கும் அதிகபட்சமாக ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அடிப்படையில் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். வயது வரம்புல எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டும் ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும் தளர்வு வழங்கப்படுகிறது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு மற்றும் திறன் தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் M H C dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி.